பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட நாம் தியானிக்கும்படியாக ஆண்டவர் கிருபையாக நமக்கு கொடுக்கிற ஜீவனுள்ள வார்த்தைகள் யாத்திராகம புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். யாத்திராகமம் பதினைந்து இருபத்தி ஆறு. நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். எனக்கு அன்பான தேவஜனமே, ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற கிருபை நிறைந்த வாக்குத்தத்தத்தின் வசனம் என்ன? வியாதிகளை உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில வரப்பண்ணாதபடிக்கு உங்களை என்னை காப்பதற்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, வியாதிகள் ஒருவேளை வந்திருந்தாலும் அவைகளிலிருந்து விடுதலை கொடுப்பதற்கும் அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறாராம். ஹல்லேலூயா. ஆனா இந்த வசனத்தை படிக்கும் பொழுது இந்த காரியத்தை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்ய வேண்டுமேனா நான்கு நிபந்தனைகளை என் தேவன் நமக்கு காண்பித்து கொடுக்கிறத வேதம் அருமையாக நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. முதலில் அவருடைய சத்தத்தை கவனமாய் கேட்க வேண்டுமா? ஆண்டவர் இயேசு வியாதிகளிலிருந்து நமக்கு விடுதலை தரணும், இல்லை வியாதிகளை நம்ம விட்டு விலக்க வேண்டும் என்று நீங்களும் நானும் விரும்புவோமேனா முதல் நிபந்தனை என்ன? அவருடைய சத்தத்தை நீங்களும் நானும் கவனமாய் கேட்க வேண்டுமா? யோவான் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது வேதம் ரொம்ப அருமையாக சொல்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோவான் பத்து இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு. என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது. நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலம் கெட்டுப்போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை. எவ்வளவு அருமையான வசனம் பாருங்க. நிபந்தனை என்ன? நீங்களும் நானுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கணுமா? என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அந்த ஆடுகளுக்கு அவர் என்ன கொடுக்கிறாராம்? நித்திய ஜீவன். அதை ஒருவனும் பறித்து கொள்ள முடியாது என்று சொல்லி கர்த்தர் அருமையாக பேசுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரி, அன்பான குடும்பங்களே, இன்றைக்கு தேவன் நம்மோடு கூட தெளிவாய் பேசும்படியாக விரும்புகிறார். வியாதியை விலக்குவேன், வியாதியிலிருந்து விடுதலை கொடுப்பேன், என்னுடைய சத்தத்துக்கு நீ செவி சாய்க்க கவனமாக இருக்கிறாயா? ரெண்டாவது நிபந்தனை, அவருடைய பார்வைக்கு நீங்களும் நானும் செம்மையானதை செய்ய நாம் அர்ப்பணிக்க வேண்டுமா? உபாகமம் ஆறாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது வேதம் ரொம்ப அருமையாக சொல்கிறது. அந்த வசனத்துக்கு நேராக நம்முடைய கண்களை திருப்புவோம். உபாகமம் ஆறாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வாசிக்கிறேன். நீ நன்றாயிருக்கிறதற்கும் கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த நல்ல தேசத்தில் நீ பிரவேசித்து அதை சுதந்திரிப்பதற்கும் கர்த்தர் தாம் சொன்னபடி உன் சத்துருக்களை எல்லாம் உன் முகத்திற்கு முன்பாக துரத்தி விடுவதற்கும் நீ கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையும் நன்மையுமாயும் இருக்கிறதை செய்வாயாக. செம்மையும் நன்மையுமாயும் இருக்கிறதை செய்வாயாக. எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. நீங்களும் நானும் ஆண்டவருடைய பார்வைக்கு செம்மையானவைகளை செய்ய அழைக்கப்படுகிறோம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இதை தீர்க்க தரிசி சொல்லும் பொழுது ரொம்ப அருமையாக சொல்கிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் ஒன்றாம் அதிகாரத்துக்கு நேரம் நம்முடைய கண்களை திருப்பும் பொழுது பதினேழாவது வசனத்துல தீர்க்க தரிசியின் மூலமாக தேவன் நமக்கு அருமையாக காண்பித்து கொடுக்கிறார். அந்த வசனத்தை நான் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம், நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளைகளின் நியாயத்தையும் விதவையின் வாழ்க்கையும் விசாரிங்கள். ரொம்ப அருமையா இருக்கு பாருங்க. அவருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்ய வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறது. செம்மையானது என்ன? நன்மை செய்யணுமா, நியாயத்தை தேடணுமா, ஒடுக்கப்பட்டவர்களை ஆதரிக்கணுமா, திக்கற்றவர்களுக்கு உதவி செய்யணுமா? ஹல்லேலூயா. இவைகளை செய்யும் பொழுது வியாதியை நம்ம வாழ்க்கையிலிருந்து அகற்றுவேன் என்று சொல்கிறார், விடுதலை கொடுப்பேன் என்று சொல்லி சொல்கிறார். மூன்றாவது நிபந்தனை பாருங்க, அவர் கட்டளைக்கு செவி கொடுக்க வேண்டுமா. நான்காவது நிபந்தனை, அவருடைய நியமங்களை கை கொள்ளணும். ரொம்ப அருமையா இருக்குல்ல? சீக்கிரமாய் வசனங்களை மாத்திரம் பார்க்க கர்த்தர் கிருபை செய்வாராக. அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுக்கணும். மூன்றாவது நிபந்தனை. உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்று, உபாகமம் இருபத்தெட்டு பதினாலு. இருபத்தெட்டு ஒன்றின் முதல் பகுதி எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, அவர் வசனித்து உங்களுக்கும் எனக்கும் கிருபையாய் சொன்ன ஜீவனுள்ள வார்த்தைகளுக்கு செவி சாய்ப்பதற்கு நீங்களும் நானும் கவனமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்கிறது. நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையினுடையெல்லாம் செய்ய நீ கவனமாயிரு. அப்படி செய்யும் பொழுது அதே அதிகாரத்துல பதினாலாவது வசனத்தை பாருங்க. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கை கொள்ளவும் அவைகள்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்தும் வந்தால் கர்த்தர் உன்னை வாளாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். அப்போ அவருடைய கட்டளையை கை கொள்ளணுமா, அவருடைய நியமங்களை கை கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதம் இன்னும் அருமையாக சொல்கிறது. உபாகமத்தில் தான் அதற்குரிய ஆதார வசனங்களும் அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. சீக்கிரமாய் நிறைய வசனங்களை தேவன் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறார். வசனத்தின் மூலமாக நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிறார். வசனம் நம்மோடு கூட கிரியை செய்யட்டும். உபாகமம் நான்காம் அதிகாரத்தில் நாற்பதாவது வசனம், நீயும் உனக்கு பின்வரும் உன் பிள்ளைகளும் நன்றாக இருக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு என்றைக்கும் கொடுக்கிற தேசத்தில் நீ நீடித்த நாட்களாக இருக்கும்படிக்கு நான் இன்று உனக்கு கற்பிக்கிற அவருடைய கட்டளைகளையும் அவருடைய கற்பனைகளையும் கை கொள்ள கடவாய் என்றார். உபாகமம் ஆறாம் அதிகாரத்துக்கு நேராகவும் கண்களை திருப்புவோம். இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து. உபாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து. இந்நாளில் இருக்கிறது போல நம்மை அவர் உயிரோடு காப்பதற்கும் எந்நாளும் நன்றாய் இருக்கிறதற்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து இந்த எல்லா கட்டளைகளின்படியையும் செய்ய கர்த்தர் நமக்கு கட்டளையிட்டார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கட்டளையிட்டபடியே நாம் அவர் சமூகத்தில் இந்த எல்லா கட்டளையின்படியும் செய்ய சாவதானமாய் இருந்தால் நமக்கு நீதியாய் இருக்கும் என்று சொல்வாயாக.
கட்டளை, நியமனம் ரெண்டையும் நீங்கள் நானும் கடைபிடிக்கும் பொழுது வியாதிகளை அகற்றுவேன் என்று சொல்கிறார், விடுதலை கொடுப்பேன் என்று சொல்லி சொல்கிறார், நெருங்காமல் நம்மை பாதுகாப்பேன் என்று சொல்லி சொல்கிறார். ஹல்லேலூயா. இறுதியாக ஒரு வசனத்தை மாத்திரம் வாசிக்கிறேன் பாருங்க. உபாகமம் முப்பது பதினாறு. நீ பிழைத்து பெருகும்படிக்கும் நீ சுதந்திரிக்க போகிற தேசத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும்படிக்கும் நீ உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறவும் அவர் வழிகளில் நடக்கவும் அவர் கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ளவும் நான் இன்று உனக்கு கற்பிக்கிறேன். அப்போ கட்டளை, கற்பனை, நியாயம். ஆமென். மூன்றாவது நாலாவது நிபந்தனை அருமையாக சொல்லுகிறது, கட்டளை, நியமங்கள் ரெண்டையும் நீங்களும் நானும் கடைபிடிக்கிற பட்சத்தில் கர்த்தர் நமக்கு அற்புதம் செய்வதற்கு உண்மையுள்ளவராக இருக்கிறேன் என்று சொல்லி சொல்கிறார். உங்களுடைய, என்னுடைய, நம்முடைய வியாதிகளை விலக்கி போட கர்த்தர் விரும்புகிறார். நெருங்காதபடிக்கு வியாதிகளை அப்புறப்படுத்தி போட கர்த்தர் விரும்புகிறார். விடுதலை கொடுக்க விரும்புகிறார். அதற்கு நான்கு நிபந்தனைகளை கர்த்தர் நமக்கு காண்பித்து கொடுத்தார். அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கணும், அவருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்யணும், அவருடைய கட்டளைகளுக்கு செவி கொடுக்கணும், அவருடைய நியமங்களை கடைபிடிக்கணும். செய்வோமையானா கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் அற்புதங்களை செய்வதற்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறேன்னு சொல்லி சொல்கிறார். ஆமென். இதை மனதில் கொண்டவர்களாக அப்படி இருக்கிற இடத்துல நம்ம கண்களை மூடி நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, எனக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் எங்களுடைய சபையின் பிள்ளைகளுக்கும் வியாதியிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுங்க ஆண்டவரே, எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே என்று சொல்லி கேட்போம். கண்களை மூடுவோம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற மனமகிழ்ச்சியின் வேளையில ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் வந்து உம்மை நோக்கி பார்க்கும்படியாக கர்த்தர் கொடுக்கிற கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். வியாதிகளை வர பண்ணாதபடிக்கு அவைகளை விலக்கி போடுவேன், அது மாத்திரமல்ல விடுதலை கொடுப்பதற்கு நான் உண்மை உள்ளவராக இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் நிறைய வசனங்கள் மூலமாக எங்களோடு கூட பேசுறேன். நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு முன்பதாக நீங்கள் எங்களுக்கு காண்பித்து கொடுத்த நிபந்தனைகளை நாங்கள் கடைபிடித்து இந்த அற்புதங்களை சொந்தமாக்கிக் கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாளுக்கான ஆசீர்வாதத்தை சாங்க ஆண்டவரே, இணைந்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிங்க. செய்கிறபடி நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.